எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமி பத்துறாங்க. நம்ம சேனலில் நிறையா Mahindra four seven five போட்டிருக்குங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே லோ பட்ஜெட் தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்புறம் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் என்ன மாதிரி டிராக்டர் வேணும்னு நம்ம சேனலோட வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த டிராக்டரை உங்களுக்கு வீடியோவோ அல்லது தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்லேயோ உங்களுக்கு போட்டு நல்லா உங்களுக்கு ப்ரைஸுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வாங்கி தருவாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஓனருங்க. வண்டியோட ஹெச்பி தெரியும் உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி, நார்மல் சரிங்க, நார்மல் கிளச்சு. உங்களுக்கு பிரேக் பார்த்தீங்கன்னா நார்மல் பிரேக்குங்க. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சும் கிடையாது. வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. ஆனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சு மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான இன்ஜினுங்க. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கிங் பின்னு எல்லாமே வேலை பார்த்துருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு வேலையும் இருக்காதுங்க. அப்படியே எடுத்து ஓட்டலாங்க. இந்த சீசனுக்கு ஆயில் சர்வீஸு, கிங் பின் புஷ்ஷு எல்லாமே வேலை பார்த்து உங்களுக்கு உழவு ஓட்டிட்டு நிற்கிதுங்க. உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இது வரைக்கும் ரொட்டவேட்டரை யூஸ் பண்ணாத வண்டிங்க. வெறும் உங்களுக்கு ரூட்டு மறிச்சு மற்றும் புழுதி கலப்பை டிப்பர் யூசேஜ் மட்டும் தாங்க பண்ணியிருக்காங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. மேலும் நம்ம அக்ரிடெக் சேனலில் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. அந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை இரண்டாயிரத்தி அஞ்சுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட் லைன் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.